என்னுடைய காரை திட்டமிட்டு யாரோ இது பண்ணி என்னை கொலை முயற்சி, என்னை திட்டமிட்டு என் காரை அடிச்சு தூக்க போயிருக்கிறாங்கன்னு. முதலில் இந்த செய்தி கேட்ட உடனே எல்லோருக்குமே என்னடா அது, யாரும் இவருக்கு கொலை முயற்சி செய்கிறாங்களா, இவரை எதுவும் அச்சுறுத்தல் பண்றாங்களா, இவர் கொள்ளை முயற்சி நடக்குதா அப்படிங்கிற ஒரு இது விஷயம் வரும். அது மட்டும் இல்லாமல் அவர் அடுத்து ஒரு வார்த்தை சொன்னார், குறிப்பிட்ட மத அடையாளங்கள் உடையவர்கள் அவர்கள்தான் திட்டமிட்டு என்னை இது பண்ணாங்க, என்னை வந்து அன்னை மீனாட்சி என்னை காப்பாத்திட்டான். நல்லா கவனிச்சு பாருங்க, மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் அவங்க யாரை குறிப்பிடுறாங்க? எப்பயும் வந்து இந்து முஸ்லீம் மத கலவரத்தான தூண்டி விடுறது. முஸ்லீம்ஸ் திட்டமிட்டு அதுவும் மதுரை ஆதீனத்தை கொலை செய்ய முயற்சி பண்றாங்களாம், என்னைய மதுரை மீனாட்சி காப்பாத்திட்டான். இந்த ஸ்டேட்மெண்ட்டை எங்க வந்து சொல்றாரு? இந்த மாதிரி வேற ஒரு மத அடையாளம் கூட இது, அதாவது அந்த வேகத்துல இவர் இதை கவனிச்சிட்டாரு, ஒரு மத அப்படி போட்டவர் தான் வந்து பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எங்க சொல்றாரு? ஆளுநர் ரவி, அவங்க ஜே பி நட்டா, அவங்க அந்த பிஜேபி ஆட்கள்லாம் இருக்கின்ற மேடையில் வைத்து இப்படி ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை, ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு போறார்.